அன்பு நேயர்களுக்கு
கனிவான வணக்கம். தேமுதிக கேட்கும் 4 தொகுதிகள் எவை? தேமுதிக 2005ஆம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்ட கட்சியாகும். இக்கட்சியானது இதனால் வரையிலும் 3 மக்களவைத் தேர்தல்களை சந்தித்தன. அதாவது 2009, 2014 மற்றும் 2019 என்று 3 முறை தேர்தலை சந்தித்துள்ளது. தேமுதிகவினுடைய நிறுவன தலைவரான திரு விஜயகாந்த் அவர்கள் சமீபத்தில் மறைந்தார். எனவே தேமுதிகவின் முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய அனைத்து அதிகாரங்களையும் அக்கட்சியினுடைய பொருளாளராக இருந்து வருகின்ற விஜயகாந்தின் மனைவியான திரு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. எனவே கூட்டணி தொடர்பான முடிவுகள் அனைத்தும் அவர் கட்டுப்பாட்டில்தான் உள்ளது. இவர் தேமுதிகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் முடிந்த பின்பு தேமுதிக எந்த கட்சியோடு கூட்டணி அமைத்தாலும் 16 இடங்களை வழங்க வேண்டும், 16 மக்களவை தொகுதி, ஒரு மாநிலங்களவை தொகுதி என வழங்கினால் மட்டுமே தேமுதிகவானது கூட்டணிக்கு சம்மதிக்கும் என்று கூறியிருந்தார். இதனால் வரையிலும் தேமுதிகவானது எந்த கட்சியுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது என்பது பற்றி தெளிவாக கூறவில்லை. அதாவது தேமுதிகவை தொடர்ச்சியாக அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் அணுகி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றது. அதாவது இரண்டு கட்சிகளுமே தங்கள் அணியில் சேர்த்து கொள்ள தயாராக உள்ளது. ஆனால் தேமுதிக தரப்பில் கேட்கப்பட்ட 16+1 என்ற தொகுதி வழங்குவதற்கு சாத்தியம் இல்லை என்று கூறப்படுகிறது. இதனால் பேச்சுவார்த்தையில் முட்டுக்கட்டை நிலவியது. சமீபத்தில் தேமுதிகவினுடைய பொருளாளராக இருந்து வருகின்ற பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோ, நாங்கள் 16 தொகுதி கேட்கவில்லை, மாவட்ட செயலாளர்களினுடைய கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் 16 தொகுதியை தேமுதிக கேட்டு பெற வேண்டும் என்றுதான் கூறினார்கள். அதைத்தான் நானும் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருந்தேன். எனவே தேமுதிக 16 தொகுதிகளை கேட்கவில்லை என்று கூறியிருந்தார். தேமுதிகவினுடைய பாராளுமன்ற தேர்தல் வரலாற்றை நாம் காண்போம். 2019ஆம் ஆண்டு தேமுதிக தனித்து நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தது. அப்பொழுது தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளிலும் போட்டியிட்டது. இந்த தேர்தலின் பொழுது தேமுதிக 10% வாக்குகளை பெற்றிருந்தது. 2014ஆம் ஆண்டு கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. அதாவது பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, மறுமலர்ச்சி திமுக என்ற கட்சிகளோடு கூட்டணி அமைத்து 14 தொகுதிகளில் போட்டியிட்டது. இந்த 14 தொகுதிகளில் 5.1% வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தது. ஆனால் ஒரு இடத்தை கூட தேமுதிகவால் கைப்பற்ற முடியவில்லை. அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியையே தழுவியது. தனித்து போட்டியிடும் பொழுது பெற்ற வாக்குகளை காட்டிலும் கூட்டணி அமைத்து போட்டியிடும் பொழுது 5% வாக்குகளை குறைவாக பெற்றிருந்தது. 2019ஆம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. இப்பொழுது அந்த கூட்டணியில் பாமகவும் இடம்பெற்றிருந்தது. தேமுதிகவிற்கு 4 மக்களவைத் தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த 4 மக்களவைத் தொகுதிகளில் போட்டியிட்ட தேமுதிகவானது வெறும் 2.1% வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தது. குறிப்பாக கூற வேண்டும் என்றால், ஆரம்பத்தில் தனித்து போட்டியிட்டதை காட்டிலும் கூட்டணி அமைத்து போட்டியிடும் பொழுது தேமுதிகவினுடைய வாக்கு வங்கி என்பது 10, 5, 2 என்று தொடர்ச்சியாக சரிந்து வந்துள்ளதை நாம் காணலாம்.
தேமுதிகவினுடைய நிறுவன தலைவரான திரு விஜயகாந்த் அவர்கள் சமீபத்தில் இறந்துவிட்டார்.
இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இரங்கல் தெரிவித்திருந்தார். அது மட்டும் அன்று விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இதோடு அல்லாமல் தேமுதிகவிற்கு 2 மக்களவை தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை தொகுதியையும் ஒதுக்கி தருவதாகவும் பாரதிய ஜனதா கட்சி கூறி வருகிறது. இதேபோன்று அதிமுகவும் தொடர்ந்து தேமுதிகவோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. ஆனால் தற்பொழுது தேமுதிகவோ 4 இடங்களை கொடுத்தால் போதும் என்ற நிலைக்கு இறங்கி வந்துள்ளது. இதற்கு காரணம் தேமுதிகவோடு இதனால் வரையிலும் எந்த கட்சியும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தாததுதான் காரணம் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் தேமுதிக ஆரம்பத்தில் 16 மக்களவை தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை தொகுதியையும் கேட்டு வந்தது. தேமுதிகவினுடைய வாக்கு வங்கி மற்றும் தேமுதிகவில் தற்பொழுது விஜயகாந்த் இல்லை. எனவே இந்த காலகட்டத்தில் தேமுதிகவிற்கு எந்த கட்சியும் 16 தொகுதிகளை ஒதுக்காது என்று அரசியல் விமர்சகர்கள் கூறி வந்தார்கள். எனவே தேமுதிகவினுடைய பேச்சுவார்த்தை தடைபட்டிருந்தது. தற்பொழுது தேமுதிகவிற்கு 4 தொகுதிகளை வழங்கினால் போதும் என்ற நிலையில் இவர்கள் உள்ளார்கள். ஒருவேளை தேமுதிக 4 தொகுதிகளை கேட்கும் பட்சத்தில் அந்த 4 தொகுதிகள் எது என்று நாம் பார்ப்போம். கள்ளக்குறிச்சி தொகுதி தேமுதிகவினுடைய முதல் தேர்வாக இருக்கும். ஏனெனில் தேமுதிக சந்தித்த 3 நாடாளுமன்ற தேர்தல்களிலும் கள்ளக்குறிச்சி தொகுதியில் போட்டியிட்டுள்ளது. குறிப்பாக 2009, 2014, 2019 என்ற அனைத்து முறையும் போட்டியிட்டுள்ளது. 2009ஆம் ஆண்டு 15.5% வாக்குகளை பெற்றிருந்தது தனித்து போட்டியிட்ட போது. 2014ஆம் ஆண்டு 15% வாக்குகளை பெற்றிருந்தது. 2019ஆம் ஆண்டு கூட்டணி அமைத்து போட்டியிட்டிருந்தது 27% வாக்குகளை பெற்றிருந்தது. கள்ளக்குறிச்சி தொகுதியில் விஜயகாந்தினுடைய மைத்துனரான திரு l.சுதீஷ் அவர்களே தொடர்ந்து போட்டியிட்டு வருகிறார்.
விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் தேமுதிக இதனால் வரையில் 2 முறை போட்டியிட்டுள்ளது. 2009ஆம் ஆண்டு போட்டியிட்டு 16% வாக்குகளை பெற்றிருந்தது. 2019ஆம் ஆண்டு 19% வாக்குகளை பெற்றிருந்தது. 2014ஆம் ஆண்டு கூட்டணி அமைத்து போட்டியிட்டு 19% வாக்குகளை பெற்றிருந்தது. எனவே இரண்டாவதாக அவர்கள் விழுப்புரம் தொகுதியை கேட்பார்கள் என்று கூறப்படுகிறது. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி 2009ஆம் ஆண்டு விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் தேமுதிகவானது 16.5% வாக்குகளை பெற்றிருந்தது தனித்து போட்டியிட்டு. 2019ஆம் ஆண்டு கூட்டணி அமைத்து போட்டியிட்ட போது 29.9% வாக்குகளை பெற்றிருந்தது. அதாவது அந்த தேர்தலில் தேமுதிக இந்த தொகுதியில்தான் அதிகபட்ச வாக்குகளை பெற்றிருந்தது. நான்காவதாக திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி 2014ஆம் ஆண்டு கூட்டணி அமைத்து போட்டியிட்ட தேமுதிகவானது இந்த தொகுதியில் 25.4% வாக்குகளை பெற்றிருந்தது. எனவே இந்த 4 தொகுதிகளைத்தான் தேமுதிகவானது கேட்கும் என்று கூறப்படுகிறது. 2009ஆம் ஆண்டு, 2014ஆம் ஆண்டு, 2019ஆம் ஆண்டு என 3 முறை தேமுதிக நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டும் கூட ஒரு முறை கூட ஒரு தொகுதியையும் பெறவில்லை. குறிப்பாக 2009ஆம் ஆண்டு தனித்து போட்டியிட்ட போது 39 தொகுதிகளில் போட்டியிட்டு 39 தொகுதிகளிலும் தோல்வியையே தழுவியிருந்தது. 2014ஆம் ஆண்டு கூட்டணி அமைத்து போட்டியிட்டு 14 தொகுதிகளில் போட்டியிட்டது, 14 தொகுதிகளிலும் தோல்வியை தழுவியிருந்தது. 2019ஆம் ஆண்டு 4 தொகுதிகளில் போட்டியிட்டது, 4 தொகுதிகளிலும் தோல்வியையே தழுவியிருந்தது. எனவே தற்பொழுது தேமுதிக 4 தொகுதிகளை கொடுத்தால் போதும் என்ற நிலையில் உள்ளது. அவைகள் நாம் குறிப்பிட்ட கள்ளக்குறிச்சி, விருதுநகர், விழுப்புரம், திருப்பூர் போன்ற தொகுதிகளே ஆகும். நன்றி.